அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுதான் பூமி. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான பூமி. மொத்த ஏரியா நாலு ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இதில் ரெண்டு ஏக்கரா வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. தானுங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லட உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. செஞ்சேரி மலை ரோட்டில் வரணுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து செஞ்சேரி மலை வர்ற ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாமுங்க. சுற்றியுமே செழிப்பாக இருக்குங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான லேண்டுங்க. கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையெழுத்து வருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.